அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் கோமலா ஆருத்ரா ஃப்ரம் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். இந்த வாய்ப்பு கொடுத்த என்னுடைய ஆசான்கள் அனைவருக்கும் ஃபஸ்ட்டு நாங்கள் எங்களுடைய மிகப்பெரிய நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த ALP ஜேர்னியில் பேசிக் கிளாஸ்லேருந்து இப்போ நெக்ஸ்ட்டு அட்வான்ஸ் கிளாஸ் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து எங்களை இவ்வளோ தூரம் வழிநடத்தி கொண்டு போன அனைத்து ஆசான்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறோம். பேசிக் கிளாஸ்லேருந்து எங்களோட ALPயில் பயணித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே சரி, பேசிக்ஸ்லேருந்து நாங்கள் ஃபஸ்ட்டு எங்களை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் எப்படி இருக்கோம், இத்தனை நாள் எப்படி இருந்தோம், என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் போய்கிட்டு இருந்த எங்களுக்கு பேசிக்ஸில் எங்களை பற்றின புரிதலை கொண்டு வந்து அதுக்கப்புறம் அட்வான்ஸில் எங்களை சுற்றி இருக்கிறது எந்த மாதிரி நிகழ்வுகள் செயல்படுது, எங்களை சார்ந்தவங்க எங்களை எப்படி இயக்குறாங்க, அவங்க எப்படி நாங்கள் அவங்கக்கிட்ட எப்படி இயக்கப்படுறோம் அப்படிங்கிற விஷயத்த ஒரு அல்டிமேட்டான ஒரு புரிதலோடு எங்களை இந்த அளவுக்கு தூக்கி நிப்பாட்டின எங்களுடைய ALP ஆசான்கள், குறிப்பாக எங்களுடைய pothuvudaimoorrthy sir அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய நன்றியை எங்கள் ALP students சார்பாக நாங்கள் எல்லாருமே வந்து சொல்லிக்கிறோம். எங்களை மாதிரியே இந்த ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை வீட்டில் இருக்கிற எல்லாருமே, குறிப்பாக எல்லார் வீட்லேயும் என்ன மாதிரி இருக்கிற பர்சன்ஸ் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட்டோடு நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம். உங்களுக்காக, அதாவது நீங்கள் எல்லாருக்காகவும் பண்ணலைனாலும் சரி, அட்லீஸ்ட் உங்களுக்காகவாச்சு, உங்கள் பர்டிகுலர் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவாச்சு நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப விருப்பத்தோடு கேட்டுக்கிறோம். ஏன்னா அட்லீஸ்ட் வீட்டில் இருக்கிற ஒரு பர்சன்ஸ் இதை கற்றுக்கிட்டாலும் உங்களோட சரௌண்டிங்ஸையாச்சும் நீங்கள் வந்து நல்ல முறையாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அச்சீவ்மெண்ட் கோலில் நீங்கள் வந்துட்டு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பேசிக்ஸ்லேருந்து நெக்ஸ்ட்டு அட்வான்ஸ் வரைக்கும் என்ன படிக்கலாம், என்ன படித்தா நல்லா இருக்கும், இந்த டைம்க்கு அந்த படிப்பு கை கொடுக்குமா, நம்மளுக்கு இது சக்ஸஸ் கொடுக்குமா அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிற அளவுக்கு நாங்கள் இங்கே வளர்ந்துருக்கோம் அப்படின்னா அது கண்டிப்பாக எங்கள் சார் pothuvudaimoorrthy சாராலையும் எங்களை வழி நடத்தி கொண்டு போன எங்கள் டீச்சர்ஸ், எங்களை கைட் பண்ண எங்கள் கோச்சஸ், இவங்க இல்லாமல் வந்துட்டு எதுவுமே வந்து ஒரு கொஷின் மார்க்காக தான் இருந்திருக்கும். அவங்க இல்லாமல் இன்றைக்கி நாங்களுமே வந்துட்டு இந்த ஸ்டேஜுக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். இந்த மாதிரி புரிதல் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே, வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்துட்டு ரெக்வஸ்ட்டோடு கேட்டுக்கிறோம். இவ்வளோ பெரிய விஷயத்தையும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இல்லாமல் ஒரு சாஃப்ட்வேர் மூலிமா எங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு கொண்டு போன எங்கள் சாருக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகவே கிடைக்கணும் அப்படின்னும் நாங்கள் வந்துட்டு சொல்லிக்கிறோம்.
இவ்வளோ தூரம் எங்களை வந்துட்டு வழி நடத்தி எல்லாத்தையுமே சின்ன சின்ன விஷயத்தையுமே அழகாக சொல்லி எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைச்ச எங்களுடைய ஆசான்கள் எல்லாருக்கும், என்னோட பயணித்த என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் மேலும் மேலும் எல்லாமே எல்லா சக்ஸஸ்ஃபுல்லுமே கிடைக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இதோட எனக்கு எப்பயுமே எல்லா சுச்சுவேஷனுமே எனக்கு பேக் போனாக இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி வந்த என்னோடய கோச்சுக்கும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப thank you அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். என்ன மாதிரியே இந்த ALPயோட ஹெல்ப் எல்லாருக்கும் போகணும், எல்லாரும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். இத்தனை நாள் தெரியாமல் நீங்கள் அப்டக்கல்ஸ் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இதை தெரிஞ்சு அதுக்கப்புறம் வர அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கே தெரியாமல் நீங்களே சால்வ் பண்ணுற ஒரு ஸ்டேஜுக்கு நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க அப்படிங்கிறதுல வந்துட்டு நாங்கள் எங்களோட ALP students எல்லாருமே வந்துட்டு 100% ஷூரிட்டியோடு நாங்கள் வந்து சொல்லுவோம். எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு பெரிய லெவலாக வரணும் அப்படின்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். எங்களோட ALPயும் வந்துட்டு இதுக்கப்புறம் பெரிய லெவல் ரீச் ஆகி எல்லாருக்கும் இது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக மாறணும், ஒரு கோல்டன் லைட்டாக மாறணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த எல்லாருக்குமே சரி, என் கூட பயணித்த எல்லாருக்குமே சரி, very very thanks once again. Thank you for this opportunity.